சிவோகம். சிவபெருமானை அடையிறதுக்கு பல தவங்கள், பக்தியில் நம்ம அவரை நினச்சி சொல்லக்கூடிய மந்திரங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சிவபெருமானுக்கும் சரி, அனைத்து கடவுள்களுக்கும் சரி மொழி கிடையாது. ரெண்டாவது, மொழி ஒரு தடை இல்லை, அது அன்பு, கருணை. இப்போது சிவபெருமானை எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், அதில் உள்ள மந்திரங்களையும் சொல்லுவேன், தமிழ்லையும் சொல்லுவேன். அதே மாதிரி யார் யார் என்னென்ன குருமார்கள் எந்தெந்த மொழியில் ஏற்றிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே நான் சொல்லுவேன். அப்படி பார்க்கும்போது ஆதிசங்கர் இயற்றிய விடுதலை ஆற்றுப்படை, அது ஒரு கேட்கவே ரொம்ப இனிமையாக இருக்கும். நமக்கு மனசு டிப்ரெஷனாக இருக்கும்போது அதை கேட்கும்போது ஒரு மனசில் ஒரு தெம்பு பிறக்கும். இறைவன் எப்படி இருக்கான் அப்படின்னு அதில் விவரிச்சிருப்பார். அந்த பாடலை முதல்ல பாடிட்டு அதற்கான தமிழ் விளக்கத்தையும் தரேன். இதை கேட்கும்போதே நம்மளுடைய பாவங்கள் கழியும் அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரர் விளக்குறாரு. வாங்க அந்த பாடலை பார்க்கலாம்.
SGUHAN MEDIA.
ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பரா. மனித பிறப்பின் ரகசியம். ஆதிசங்கரர் அவர்கள் அருளிய விடுதலை ஆற்றுப்படை நிர்வாண ஷட்கம். இந்நூல் மனித பிறப்பின் ரகசியத்தையும் அதில் வரும் பதிகம் ஸ்லோகமானது இதனை பற்றி விவரிக்கின்றது. எவனொருவன் இந்த ஸ்லோகத்தை பதிகத்தை கேட்கின்றானோ அவன் ஆயுள் காலத்தில் அவனது பாவங்கள் அனைத்தும் விலகுகின்றது. மற்றும் இந்த பாடலின் விளக்கமும் இங்கு தரப்பட்டுள்ளது. மனிதனுக்கு மோட்சம், அதாவது விடுதலை அடைவதற்கான அறிவை நோக்கி ஆற்றுப்படுத்துவதாக, வழிப்படுத்துவதாக ஸ்ரீ ஆதிசங்கரர் திருவாய் மலர்ந்தருளிய ஸ்லோகமே நிர்வாண ஷட்கம்.
ஆத்ம அறிவு பெற்றவன் இந்த சம்சார சாகரத்திலிருந்து விடுதலை பெறுகிறான். அதாவது வாழ்கின்ற போதிலேயே மீண்டும் பிறவிக்கு காரணமாக அமைகின்ற அனைத்து பற்றுக்களிலிருந்தும் அனைத்து தலைகளிலிருந்தும் அவன் விடுதலை பெறுகின்றான். பாடல் இதோ. மனோபுத்தி அகங்கார சித்தானி நாகம் ந ச ஸ்ரோத்ர ஜிஹ்வே ந ச க்ராணநேத்ரே ந ச வ்யோம பூமிர் ந தேஜோ ந வாயுஹ சிதானந்த ரூபம் சிவோஹம் சிவோஹம். ந ச பிராணசங்க்யோ ந வை பஞ்சவாயுஹ ந வா சப்ததாதுர் ந வா பஞ்சகோஷஹ ந வாக்பாணிபாதம் ந சோபஸ்தபாயுஹ சிதானந்தரூபம் சிவோஹம் சிவோஹம். ந மே த்வேஷராகௌ ந மே லோபமோகௌ மதோ நைவ மே நைவ மாத்சர்யபாவஹ ந தர்மோ ந ச அர்த்தோ ந காமோ ந மோக்ஷஹ சிதானந்தரூபம் சிவோஹம் சிவோஹம். ந புண்ணியம் ந பாபம் ந சௌக்யம் ந துக்கம் ந மந்த்ரோ ந தீர்த்தம் ந வேதா ந யஜ்ஞஹ அஹம் போஜனம் நைவ போஜ்யம் ந போக்தா சிதானந்தரூபம் சிவோஹம் சிவோஹம். ந மிருத்யுர்ன சங்கா ந மே ஜாதிபேதஹ பிதா நைவ மே நைவ மாதா ச ஜன்மா ந பந்துர்ன மித்ரம் குருர்நைவ சிஷ்யாஹ சிதானந்தரூபம் சிவோஹம் சிவோஹம்.
அகம் நிர்விகல்போ நிராகாரரூபோ விபுத்வாத்ச சர்வத்ர சர்வேந்திரியாணாம் ந ச சங்கதம் நைவ முக்திர்ன மேய சிதானந்தரூபம் சிவோகம் சிவோகம்.
இந்த ஸ்லோகத்தின் பதிகத்தின் பொருள் இதோ உங்களுக்காக. இறைவன் விவரிப்பது, நான் மனமல்ல, புத்தியும் அல்ல, சித்தமும் அல்ல, நான் செவி அல்ல, நாக்கு அல்ல, நாசி அல்ல, கண் அல்ல, வானும் அல்ல, பூமியும் அல்ல, ஒளியும் அல்ல, வழியும் அல்ல, அறிவானந்த வடிவோம் சிவமே நான், சிவமே நான். நான் பிராணனும் அல்ல, பஞ்ச வாயுவும் அல்ல, ஏழு தாதுக்களும் அல்ல, பஞ்ச கோஷமும் அல்ல, பேச்சும் அல்ல, கைகால்களும் அல்ல, செயல் புலன்களும் அல்ல, அறிவானந்த வடிவாம் சிவமே நான், சிவமே நான். எனக்கு வெறுப்பு இல்லை, விருப்பமில்லை, பேராசையும் இல்லை, மோகமும் இல்லை, கர்வமும் இல்லை, பொறாமையும் இல்லை, அறம் பொருள் இன்பம் வீடு எதுவும் இல்லை. அறிவானந்த வடிவாம் சிவமே நான், சிவமே நான். எனக்கு புண்ணியமில்லை, பாவமில்லை, சௌக்கியமில்லை, துக்கமில்லை. எனக்கு மந்திரமில்லை, தீர்த்த ஸ்தலங்கள் இல்லை, வேள்விகள் இல்லை. நான் துய்ப்பவனும் அல்ல, துய்க்கப்படுபவனும் அல்ல, துய்ப்பும் அல்ல. அறிவானந்த வடிவாம் சிவமே நான், சிவமே நான். எனக்கு மரணமில்லை, மரண பயமும் இல்லை, ஜாதி இல்லை, பேதமில்லை, பிதா இல்லை, மாதா இல்லை, ஜென்மமும் இல்லை, உற்றம் சுற்றம் குரு சிஷ்யன் யாரும் இல்லை. அறிவானந்த வடிவாம் சிவமே நான், சிவமே நான். நான் குணபேதம் இல்லாதவன், எந்த ரூபமும் இல்லாதவன், எங்கும் எப்போதும் எல்லா புலன்களிலும் நீக்கமர நிறைந்திருப்பவன். எனக்கு பந்தமும் இல்லை, முக்தியும் இல்லை. நான் அளக்க முடியாதவன். அறிவானந்த வடிவாம் சிவமே நான், சிவமே நான். ஞானத் தேடலும் ஆன்மீக வேட்கையும் கொண்ட ஒவ்வொரு உள்ளத்திலும் அதிர்வையும் சிலிர்ப்பையும் ஆனந்தத்தையும் அமைதியும் அளிக்கும் இந்த மகத்தான பாடலை காலந்தோறும் வேதாந்திகள் பாடி வந்துள்ளார்கள். உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவனும் நான், அதாவது யான் என்கின்ற இயல்பிலேயே அனுபவித்து உணர்கிறது என்றாலும் அதன் உண்மை சொரூபத்தை அறிவதில்லை. உடல், மனம், அறிவு என்று ஒவ்வொன்றாக அதன் மீது படிந்துள்ள அடுக்குகளையே நான், அதாவது யான் என்று கருதுகிறது. அவை யாதென்றும் ஆத்மாவாகாது. அவற்றுடன் தொடர்புடையது போல் தோன்றினாலும் அவற்றிலிருந்து வேறுபட்ட உணர்வு நிலையே சைதன்யம். அந்த சைதன்யம்தான் ஆத்மா.
இதுவல்ல இதுவல்ல, நேதி நேதி என்ற வழிமுறை மூலம் இந்த தரிசனத்தை சுட்டுகிறது இந்த பாடல். வேதாந்த தத்துவம் முழுமையுமே இப்பாடலுக்கான விளக்கமாக அமைந்துள்ளது. சிவோகம் சிவோகம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.